ஆ முதல் ஔ வரையுள்ள வேதாகம வசனம். ஆ, அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. ஆ, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஈ, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஈ, ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாயிருக்கிறோம். உ, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஊ, ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. ஏ, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏ, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஐ, ஐஸ்வர்யமும் கனமும் அவரால் வருகிறது. ஓ, ஒருவருக்கொருவர் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஓ, ஓ, தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் களண்டையில் வாருங்கள். ஔ, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். நன்றி.